கோலாகலமாக முன்னெடுக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நத்தார் வலயத்தின் மேலதிக தகவலோடு இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். வணக்கம் ஜெஃப்ரி.
Shakthi Sirasa நத்தார் வலயத்தின் வான வேடிக்கைகள் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் சக்தி சிரச நத்தார் வலயத்தில் இருந்து சந்திக்கிறோம். உங்களுக்கு தெரியும், எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்திருக்கும் பிரம்மாண்டமான நத்தார் வலயத்தின் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தருணத்தில் உங்கள் அனைவரையும் நத்தார் வளாகத்தில் இருந்து சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும் நத்தார் வலயத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் பிரம்மாண்டமான முறையில் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையிலே அதிக அளவிலான மக்கள் இங்கு வருகை தந்து இந்த வான வேடிக்கைகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களாக நத்தார் வலயத்தில் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றன. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக நத்தார் வலயத்தில் வான வேடிக்கைகள் கொழும்பு நகரை அதிர வைத்துக் கொண்டிருப்பதை உங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும். இலங்கையிலே முதல் தரமான நத்தார் வலயத்தை சிரச சக்தி நத்தார் வலயத்தில் உங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இரவு பத்து மணிக்கு இந்த சிரச சக்தி நத்தார் வலயம் நிறைவுக்கு வர இருக்கிறது. இன்னும் நான் நினைக்கிறேன் இரண்டு மணித்தியாலங்கள் இருக்கிறது. இதுவரை வராதவர்கள் நீங்கள் பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்திருக்கும் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பின் தலைமை அலுவலகத்துக்கு வருகை தாருங்கள். இவ்வாறான பிரம்மாண்டமான நிகழ்வுகளை உங்களால் பார்த்து ரசிக்க முடியும். சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள் காணப்படுகிறது. அதாவது நத்தார் தாத்தா வருகை தந்தார். அதே போன்று சித்திர போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் என்று பல்வேறு நிகழ்வுகள் இங்கு காணப்படுகிறது. அதே போன்று இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பிரதிபலிக்கின்ற நாடகமும் இங்கு அரங்கேற்றப்படுகிறது. எனவே இதுதான் இங்குள்ள சிறப்பு. மீண்டும் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். ரஞ்சனி மற்றும் டெல்ஷான் தயாராக இருக்கிறார்கள். Newsfirst செய்திகளுக்காக நத்தார் வலயத்திலிருந்து ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.